அஸ்ஸலாமு அலைக்கும். Hello friends, welcome to Samayal Manam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சுவையான கருப்பட்டி Wattalappam எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த Wattalappam பார்த்திங்கன்னா வாயில் வச்சதும் கரைஞ்சி போகிற அளவுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். Wattalappam பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் வந்து நான் 250 கிராம் 1/4 கிலோ அளவுக்கு கருப்பட்டியை வந்து நல்லா துருவி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கருப்பட்டியை வந்து துருவி எடுத்துக்கிட்டோன்னா சீக்கிரமாகவே வந்து கரைஞ்சிரும். இப்போ இது கூட வந்து நல்லா கெட்டியான தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கலாம். நல்ல பெரிய தேங்காயை வந்து நல்லா துருவிட்டு தண்ணி விடாமல் அரைச்சி நல்லா கெட்டியான தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தேன். அதை தான் வந்து இதில் சேர்த்துருக்கேன். வட்டிலாப்பத்துக்கு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து தண்ணி சேர்க்காம தான் தேங்காய் பால் எடுக்கணும். தேங்காய் பால் வந்து நல்லா திக்கான பாலாக எடுத்துக்கோங்க. இந்த தேங்காய் பாலோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு 300 ml இருக்கும். இப்போ நம்ம சேர்த்துருந்த கருப்பட்டி வந்து தேங்காய் பாலில் வந்து நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. நம்ம கருப்பட்டியை துருவிட்டு சேர்த்ததுனால இந்த மாதிரி நம்மளுக்கு ஈஸியாகவே கரைஞ்சி வந்துடும். இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு பவுலில் வந்துட்டு 6 முட்டையை வந்து உடச்சி வச்சுருக்கேன். அந்த முட்டையை வந்து இந்த பவுலில் வந்து சேர்த்துடலாம். நான் எடுத்துருக்கிற தேங்காய் பாலுக்கு பார்த்திங்கன்னா 6 முட்டையோட அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஹேண்ட் விஸ்க் வச்சு நல்லா வந்து முட்டையை பீட் பண்ணிக்கோங்க. விஸ்க் இல்லைன்னா நீங்கள் ஃபோர்க் வச்சுட்டு கூட நல்லா பீட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கையால் முட்டையை வந்து பீட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வட்டலப்பத்தோட டெக்ஸ்சர் வந்து கரெக்டாக வரும். Wattalappam அவிஞ்சு வரும்போது பார்த்திங்கன்னா குட்டி குட்டி துளைகள் வரும். அதுக்கு காரணமே வந்து இந்த மாதிரி நம்ம கையால் முட்டையை வந்து பீட் பண்ணுறது தான். முட்டையை வந்து நீங்கள் மிக்சியிலையோ இல்லைன்னா எலக்ட்ரிக் பிளெண்டர்லேயோ அடிக்கும் போது வட்டலப்பத்தோட பக்குவமே வந்து மாறி போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா முட்டையை வந்து இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே வந்து தேங்காய் பாலில் கருப்பட்டியை வந்து கரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை வடிகட்டிட்டு இதோட சேர்த்துக்கோங்க. கருப்பட்டியில் மண் தூசெல்லாம் இருந்ததுன்னா இந்த மாதிரி வடிகட்டி சேர்க்குறப்ப தனியாக வந்து பிரிஞ்சு வந்துடும். வட்டலாப்பத்துக்கு பார்த்திங்கன்னா எப்போவுமே இனிப்பு வந்து ரொம்ப தித்திப்பாக இருக்கணும். அப்போ தான் அவிஞ்சு வரும்போது கரெக்டாக வரும். வட்டலாப்பத்துக்கு இனிப்பு வந்து தித்திப்பாக சேர்க்கும்போது பாகு ஊறிட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுட்ரு வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் இருக்கிற முட்டை, தேங்காய் பால் எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்திருந்த தேங்காய் பால், முட்டை, கருப்பட்டி எல்லாமே வந்து நல்லா கலந்து விட்டு கலர் நல்லா மாறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். Wattalappam வைக்கிறதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் நம்ம கலந்து வச்சுருக்க அந்த கலவையை வந்து அதில் சேர்த்துடலாம்.
சேர்த்ததுக்கப்புறமா இதை வந்து நான் ஒரு ஃபாயில் பேப்பர் வச்சு கவர் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட ஃபாயில் பேப்பர் இல்லைன்னா நீங்கள் ஒரு மூடி போட்டு மூடிக்கோங்க. இந்த மாதிரி கவர் பண்ணிவிட்டு நம்ம வேக வைக்கும் போது உள்ளே தண்ணி வந்து ஏறாமல் இருக்கும். ஒரு அகலமான பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். இதுக்குள்ளே ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பவுலை வந்து இதில் வச்சிடலாம். வச்சுட்டு இந்த பாத்திரத்தை வந்து நல்லா மூடிட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அரை மணி நேரத்துக்கு இதை நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா wattalappam வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இது வெந்திருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு கத்தி இல்லைன்னா ஒரு ஸ்பூனோட பின்பக்கம் வச்சு இந்த மாதிரி குத்தி பார்த்திங்கன்னா அதில் வந்து ஒட்டாமல் வரணும். இப்போ வட்டலாப்பத்தை வந்து நல்லா வந்து ஆற வச்சிடணும். சூடு கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா ஆறுனதுக்கப்புறமா கட் பண்ணுங்கள். அப்போ தான் கட் பண்ண வரும். உங்களுக்கு பார்க்குறப்பவே தெரியும் இது எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. இதை உங்களுக்கு சில்லுன்னு சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 2 மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறமா சர்வ் பண்ணுங்கள். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கருப்பட்டி wattalappam வந்து ரெடி ஆயிருச்சு. இது ரொம்ப ஆரோக்கியமான ஸ்வீட்டும் கூட. அது மட்டும் இல்லாமல் 3 பொருட்கள் வச்சு ரொம்பவே ஈஸியாகவே செஞ்சு முடிச்சிடலாம். இந்த wattalappam பார்த்திங்கன்னா வாயில் வச்சதும் அப்படியே கரைஞ்சி போயிடும், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா வட்டலாப்பத்தில் பாருங்கள் குட்டி குட்டி துளைகள் வந்திருக்கு. இதுதான் வந்து வட்டலாப்பத்தோட கரெக்டான பக்குவம். நீங்களும் இதே அளவுகளோட இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. வேறொரு ரெசிபியில் சந்திக்கலாம். Bye bye.